வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். உங்களது பொன்னான வாக்குகளை நான்கு உலகத்தினுடைய வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் செலுத்தி ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறோம்.
அன்பு மக்களே, வரிசையில் பத்தில் உள்ளது நான்கு இருக்கிற மறைச்சின்னம் மறந்து விடாமல் என் அன்பு மக்கள் உங்கள் மகள் வீரப்பனாரை நினைத்து மைச்சின்னத்தில் தங்களது பொன்னான வாக்குகளை செலுத்தி அவரை பொருளாதார வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் ஐயா சந்தன வீரப்பனின் மகள் வித்யா வீரப்பனார் அவர்கள் இதோ எங்களுடைய வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். அன்பு மக்கள் தேர்தல் வாக்குத்தை விரும்பி ஆய்ச்சினத்தில் தங்களது பொன்னான வாக்குகளை செலுத்தி அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மறந்து விடாதீர்கள், மறந்து விழுந்து விடாதீர்கள். அன்பு மக்களே, இதோ உங்களை நாடி உங்களை தேடி ஐயா வீரப்பனாரின் மகள் வித்யா வீரப்பனார் அவர்கள் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். ஊழலுக்கு எதிராக, லஞ்சத்துக்கு எதிராக, பயனுள்ள கொள்ளைகளுக்கு எதிராக, இங்கு நடக்கிற அத்தனை கொடுமைகளுக்கும் எதிராக தட்டு குரல் எழுப்புவதற்காக வீரப்பனின் மகள் வீரப்பனார் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். மறந்து விடாமல் உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் அக்கா நான்கு வெற்றி வேட்பாளர் வீரப்பனார் அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்கினை செலுத்தி அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறோம்.
ஆ சரிக்கா.
மறந்து விடாதீர்கள், மறந்து விழுந்து விடாதீர்கள். அன்பு மக்கள், இதோ உங்களை நாடி உங்களை தேடி உங்களுக்காக தங்களது பொன்னான வாக்குகளை அருமை செய்த பெற்றோர்கள் முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக எங்கள் ஐயா வீரப்பனார் வனத்தை காப்பாற்றி நின்றாரோ அதே போல இனத்தை காப்பாற்றுவதற்காக வீரப்பனாரின் மகள் எங்கள் அக்கா வீரப்பனார் அவர்கள் வாக்கிருக்கட்டும், மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள்.
தம்பி டிஷர்ட் போட்டுக்கிறது இல்லப்பா, போட்டுறப்பா ஓட்டு. ஆ அக்கா பாரு, அக்கா வந்து நிக்கிறாங்க. ஆ கொடுத்தாங்களா? ஆ சரி.
உங்களை நம்பி, உங்களை மட்டுமே நம்பி இதோ எங்கள் அக்கா உச்சியா வீரப்பனார் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். மறந்து விடாதீர்கள், மறந்து புரிந்து விடாதீர்கள்.
மேலாக வனத்தை எப்படி எங்கள் ஐயா சிஆர் வீரப்பனார் காப்பாற்றினாரோ அதே போல நம் இனத்தை காப்பாற்றுவதற்காக அவர் வழிவந்த வாரிசு எங்கள் அக்கா வித்யா வீரப்பனார் அவர்கள் களத்தில் இறங்குகிறார். வனவாரத்தை எதிர்த்து.
ಖಂಡಿತ ಮಾಡ್ತೀವಿ.
ஆ ஆ இருங்க. அவங்களுக்கு தமிழ் புரியும்.
புரியல, தமிழ் புரியல, பேசதான் தெரியாது, தமிழ் புரியல.
நாங்க வந்து இப்பதாம்மா புதுசா வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் மாத்தி மாத்தி ஏடிஎம்கே Dmk ன்னு ஓட்டு போட்டு போட்டு நாட்டை அழிச்சு எல்லாம் மலை அறுத்து எடுத்துட்டு போறது, மண்ணை வாரி எடுத்துட்டு போறது, இது மாதிரி பண்ணிட்டாங்க. இங்க இருக்கிறது ஒகேனக்கல். இங்க இருக்க கிராமத்துக்கே அவங்க தண்ணி கொண்டுட்டு வர முடியல. எப்படி மக்களை ஏமாத்தி வச்சிருக்காங்க இல்லைங்களா? உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இருக்குதா? வாழ்வாதாரம் இருக்கா? பிள்ளைங்களுக்கு நல்ல ஸ்கூல் இருக்குதா? நல்ல ஆஸ்பத்திரி இருக்குதா? இதுதானே நமக்கு தேவை. இலவசம் தேவையா நமக்கு?
அதுதானே தேவையானது.
இலவசத்தை கொடுத்து கொடுத்து ஆயிரம் ஐநூறு ரூபாய் காசை கொடுத்து நம்மளை முட்டாளாக்கி உட்கார வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆ
இதுக்கெல்லாம் கேள்வி கேட்கணும்.
ஆமா.
இதெல்லாம் வந்துட்டு மாத்தி அமைச்சு நம்மளுக்கு அடிப்படை தேவை என்ன? நல்ல ரோடு, நீரு, விவசாயம் பண்றதுக்கு நீரு, உங்களுக்கெல்லாம் நல்ல வேலை, குழந்தைங்களுக்கு நல்ல ஸ்கூலு, மருத்துவமனை, இதுதானே தேவை.
ஆ ஆ ஸ்கூல்.
இதுதானே ஒரு கவர்மெண்டோட வேலை. அதை பண்ணணும்னு தான்மா நான் வரேன். அதை கையில எடுக்கணும், கேள்வி கேட்கணுன்றதுக்காக தான் நான் வரேன். எனக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. மத்தவங்கள மாதிரி வந்து பார்த்துட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து திரும்ப பாக்குற ஆள் நான் கிடையாது. உங்களுக்கு எல்லாருக்கும் என் அப்பா பத்தி தெரியும் தானே?
அதற்கே கேக்குறது நாங்களும் இப்போ வந்தாங்களும் கேக்குறோம் நாங்க ஒகேனக்கல் சொல்லிட்டாங்க.
நீங்க யார்கிட்ட கேப்பீங்க? நீங்க யார்கிட்ட கேப்பீங்க?
அதே ஈரப்ப கூத்துறேன்.
புரியுது புரியுது. ஆமா, நீங்க யார்கிட்ட கேப்பீங்க?
కృష్ణగిరి కరివిచ్చిండేది ఇప్పుడు కొత్తగా వచ్చిండేది.
அரசியல்வாதிகள்கிட்ட தானே கேப்பீங்க. என்னமோ நீங்க யாரை பாக்குறீங்களோ அவங்க கிட்ட தான் கேட்க முடியும். அவங்க வந்து உங்களை பாக்குறதே கிடையாது. கேள்வி கேட்டீங்கன்றதுனால உங்களை வந்து பாக்குறதே கிடையாது.
ஆமா
கரெக்டா இல்லையா? நான் உங்க கூடவே இருப்பேம்மா. எல்லா இடத்துக்கும் வருவேன், எல்லா தொகுதிக்கும் வருவேன். என்ன ஒரு டைம் ஜெயிக்க வச்சு பாருங்க.
சரி
எல்லாரோட வாழ்க்கையும் நான் மாத்தி காட்டுறேன்.
சரி, இங்க ஜெயிச்சு காட்டிட்டு அப்புறமா பேசுறோங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
உங்களேம் கூட்டி
கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க பெரியவங்களை எல்லாருமே, தெரியும் தானே?
ஒரு டைம் எனக்கு சப்போர்ட் பண்ணி
இங்க எங்க பூத்ல வந்து எங்க வீட்டுல ஓட்டு போடுறோம் விடுங்க.
சொல்லுமா எல்லாருக்கும் சீமான் அண்ணா கட்சியில நம்ம தொகுதியில எம்பியா நிக்கிறாங்க.
இந்த ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது பூத்ல இந்த வாட்டி
ஓட்டு
சொல்லு
நாம் தமிழர் கட்சிக்கு
போட்டுட்டு
சங்கத்துல இருக்கவங்க
ஓட்டு விடுங்க.
அப்புறமா கேக்குறோங்க.
எல்லாருக்குமே, சரியா?
ஓட்டு போடுங்க.
நாங்க போட்டுங்க, நீங்க சவுக்கார பண்ணிட்டு அன்னு கேக்கு.
ஆமா, நீ நான் ஜெயி நான் நீங்க ஓட்டு போட்டு நான் ஜெயிக்கிறனோ தோக்குறனோ, மக்களுக்கு இந்த ஏரியால இந்த நாடாளுமன்றம் எங்க பிரச்சனைனாலும் நான் இந்த இடம் வந்து பார்த்துட்டு போயிருக்கேன்.
பெண்களோட ஆற்றல் நிச்சயமா நல்லபடியா இருக்கும்.
எனக்கு மைண்ட்ல இருக்கும்ல, நாளைக்கு என்ன பிரச்சனைன்னு நான் உங்களுக்காக போராடி வந்து நிற்பேன்.
சரி.
சரிங்களா?
சரி பாருங்க. சொல்லுமா எல்லாருக்குமே.
சரி வரேன்.
ஒரு ரெண்டு பேரும் இங்க கொடுத்துட்டு வாங்க. எல்லாம் இங்க நிக்கிறாங்க. சரி வாங்க, அவ்வளோதான். ரிட்டர்ன் வீடு பூட்டி இருக்கு. அந்த சரி வாங்க, அந்த ஓட்டி வீடு கிட்ட போயிட்டு சொல்லுங்க.
ஆ சரி வாங்க போகலாம். இல்லை இப்படியே இப்படியே போகலாம், ரிட்டர்ன் போகலாம். திரும்ப திரும்ப போகலாம். ஆ ஆமாம் ஆமாம், இப்படியே போகலாம். ஏன்னா இது அங்கே போய் சுற்றிட்டு வரணும். இது வர ஆ கூப்பிட்டு வரணும். இதுக்கு போயிட்டு வெளியோட ஊருக்குள்ளார போயிட்டு நான்
நீங்க சாய சாயந்தரம் இது இது இருக்கு.
வாங்க.
ஹாய் மே டேய் அந்த நாய் பரிசு உள்ள போய் கத்தணும். உள்ள போய் கத்தணும். நண்பர்களே, வரிசை எண் பத்து பார்த்து எல்லாரும் சொல்லி இது பண்ணி கொடுத்துங்க கொஞ்சம். கிட்டே வந்து.
ஏய், செசிப்பேன்றா.